ஜமீன்தாரர்கிட்ட வாடகைக்கு வாங்கின வயல்ல சித்தையா களை எடுத்துக்கிட்டு இருந்தான். அந்த நேரத்துல சித்தையாவோட பொண்டாட்டியான சாவித்திரி சாப்பாடு கொண்டு வந்தா. என்னங்க, சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், வந்து சாப்பிடுங்க. அந்த சாப்பாட அங்கே வச்சிரு, வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் சாப்பிடுறேன். சரிங்க மாமா, உங்களுக்கு எப்ப பசி எடுக்குதோ அப்ப சாப்பிடுங்க. உங்க கூட சேர்ந்து நானும் வயல்ல வேலை செய்யறேன் அப்படின்னு வேலை செய்ய போனா. சாந்தினி வீட்ல இருக்காளா சாவித்திரி, இல்லனா ஸ்கூலுக்கு போயிருக்காளா? சாந்தினி ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. சாந்தினிய நல்லா படிக்க வைக்கணும், இல்லனா நம்மள மாதிரியே அவளும் கூலி வேலையை செஞ்சுக்கிட்டு கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும். பொட்ட பசங்க இல்லையாங்க, எதுக்குங்க படிக்க வைக்கணும்? பொட்ட பசங்க வீட்டோட விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பொண்ணு நம்மள மாதிரியே கஷ்டப்படக்கூடாது. அவ நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு வரணும். உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் பொண்ணோட பைத்தியம் தான். பசி எடுக்குது மாமா, வாங்க சாப்பிடலாம். சரி சாவித்ரி, வா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அதுக்குள்ள ஊரு ஜமீன்தாரர் ஐயா அங்க வந்தாரு. என்னங்கய்யா இங்க வந்திருக்கீங்க? சொல்லி அனுப்பியிருந்தா நானே வந்திருப்பேன். சித்தையா, இதுக்கப்புறம் இந்த வயல உனக்கு கொடுக்க மாட்டேன். இந்த இடத்த வாங்க வியாபாரிங்க வந்திருக்காங்க. இந்த இடத்த நான் விற்க போறேன். என்னங்க ஐயா இந்த நேரம் பார்த்து சொல்றீங்க? முதல்லயே சொல்லியிருந்தா நாங்க வேற வேலை பார்த்திருப்போம்ல. ஐயா, நாங்க இந்த வயலை தான் நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்களுக்கு இந்த வயல் வேலையை தவிர வேற எந்த வேலையும் தெரியாது. அது என்னவோ சித்தையா, எனக்கு அதெல்லாம் தெரியாது. நாளையில இருந்து நீ இங்க வேலை செய்யக்கூடாது. நான் எவ்வளோ வருஷமா உங்க வயல்ல தானே வாடகைக்கு எடுத்துக்கிட்டு விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த வயல்ல நான் வேலை செய்யலன்னா என் குழந்தைய எப்படிங்க ஐயா படிக்க வைக்கிறது? அதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த இடத்த நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டான். சித்தையாவும் சாவித்ரியும் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. சாவித்ரி, இவ்வளோ நாளா இந்த வயலு நம்மளுக்கு சாப்பாடு போட்டுச்சு. சாப்பாடு போட்ட வயலை விட்டுட்டு போவ மனசு வரல. கவலைப்படாதீங்க மாமா, நம்ம வேற வேலையை பாத்துக்கலாம். இப்போ வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கிளம்பி வந்தாங்க. சித்தையா கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தா. மறுநாள் காலையிலேயாச்சு. வயலுக்கு போற நேரத்துல அப்பா எதுக்காக வீட்டுக்கிட்ட உக்காந்துருக்காருன்னு சாந்தினி அங்க வந்தா. வெளிய உக்காந்துருக்கிற தன்னோட அப்பாவை போய் பார்த்தா. அப்பா, ஏன்பா இன்னைக்கு வயலுக்கு போலியா? இல்லம்மா, இனிமே நான் வயலுக்கு போக வேண்டிய அவசியம் இல்ல. அந்த வயலு இனிமே நம்மளது இல்ல. சாந்தினி எதுவுமே புரியாம அவளோட அப்பாவை பார்த்து, அப்பா, நம்ம புது வயல வாங்கிட்டுமா? இல்லம்மா, அவ்வளோ வசதி நம்ம கிட்ட இல்லல. நம்ம வேலை செய்யற வயல ஜமீன்தாரர் ஐயா வேறவங்களுக்கு வித்துட்டாரு. ஆமா இல்லப்பா, நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த வயலு வாடகைக்கு தானே இருந்தது. அப்போ இனிமே என்ன நீங்க படிக்க வைக்க மாட்டீங்களா? அந்த குழந்தையோட வார்த்தையை கேட்ட உடனே சித்தையா அழுந்துகிட்டே இருந்தான். நீ கண்டிப்பா படிக்கணுமா, நீ பெரியவள ஆனதுக்கு அப்புறம் வேலைக்கு போகணும். கண்டிப்பா அப்பா, நான் ரொம்ப நல்லா படிக்குவேன் அப்படி சொல்லி தோல்ல பேக் எடுத்து மாட்டிக்கிட்டு ஸ்கூலுக்கு போனா.
பொண்ணு ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் சித்தையா வாசல்லயே உக்காந்துகிட்டு இருந்தான். புருஷனை பார்த்து பொண்டாட்டியும் வெளியே வந்தா. இப்படியே உக்காந்துகிட்டு இருந்தா எப்படி மாமா? நான் சின்னவனா இருக்கும் போதுல இருந்து எங்க அப்பா அந்த வயல்ல வேலை செய்யறாரு. எங்க அப்பாவுக்கு அப்புறம் நான் அந்த வயல்ல இவ்ளோ காலமா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இந்த மாதிரி நடக்கும்னு கனவுல கூட யோசிக்கல. ஐயோ மாமா, இப்படியே உக்காந்துருந்தா சாப்பிடறதுக்கும் சாப்பாடு கிடைக்காது. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது இடி மின்னலோட ஜோரா மழை வந்துச்சு. பயங்கரமா புயல் காத்து கூட வந்தது. ஐயோ, இப்படி ஜோரா காத்தடிக்குது, நம்ம வீட்டு வாசல்லையே மரங்க இருக்கு. ஆமாங்க, ரொம்ப ஜோரா தான் காத்து வீசுது. இந்த காத்துக்கு நம்ம வீடு இருக்குமோ இல்லையோ? இப்படி சாவித்திரி பயந்துகிட்டே சொன்னா. அப்போ இருந்தாப்புல இருந்து காத்து அதிகமாச்சு. அந்த வீடு விழுந்தே போச்சு. வீட்டு மேல இருந்த ஓடெல்லாம் கீழே விழுந்து போச்சு. அதை பார்த்து புருஷன் பொண்டாட்டி கவலைப்பட்டாங்க. கடவுளே, நாங்க என்ன பாவம் பண்ணோம்? இருக்கிறதுக்கு எங்களுக்கு வீடு கூட இல்லாத மாதிரி பண்ணிட்டீங்க. என்னவோ சாவித்திரி, எல்லாம் நம்ம கர்மம். நம்மளுக்கு தரித்திரம் புடிச்ச மாதிரி இருக்கு. நம்ம வயலும் போச்சு, இப்ப நம்ம வீடும் போச்சு. இப்படி தலைமையில கை வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி கொஞ்ச நேரத்துல எல்லாமே சரியாயிடுச்சு. சாயங்காலம் ஆனதுனால ஸ்கூலுக்கு போன சாந்தினி வீட்டுக்கு வந்தா. என்னாச்சு அப்பா, நம்ம வீடெல்லாம் விழுந்து போயிருக்கு. இப்ப அடிச்ச காத்துக்கு நம்ம வீடெல்லாம் விழுந்து போச்சுமா, என்ன பண்றது? அப்ப இதுக்கப்புறம் நம்ம எங்கப்பா இருக்கிறது? கவலைப்படாதம்மா, அப்பா இருக்கன்ல, ஏதாவது செய்வேன். அப்பதான் சித்தையாவுக்கே தெரிஞ்சது, ஜமீன்தாரர் ஐயா வயல யாருக்குமே விக்கவே இல்லைன்னு. நான் ஜமீன்தார் ஐயாவோட வயல்ல வேலை செய்யக்கூடாதுன்னு தானே அவரு இப்படி பண்ணாரு. நான் எப்படியாவது என்னோட குடும்பத்தை காப்பாத்தணும். அப்படி யோசிச்சுக்கிட்டே அவன் தூரமா பார்க்கும்போது தூரத்துல ஒரு பெரிய மலை கண்டது. அந்த மலைய பார்த்து அவனுக்கு ஒரு யோசனை வந்தது. அந்த யோசனைய, சாவித்திரி, எனக்கு ஒரு யோசனை வந்தது. என்ன மாமா? ஊருக்கு தூரமா இருக்கிற அந்த மலைய பாத்தியா? பார்த்தேன் மாமா, அது பக்கத்திலே ஆறு கூட இருக்குல்ல, விஷயம் என்னன்னு சொல்லுங்க. நம்ம அந்த பாறைய உடைச்சி அந்த இடத்துல நில சமானமா வயலு பூமிய ஆக்குனா? நீங்க சொல்றது சரிதான் மாமா, ஆனா நம்மளுக்கு இருக்கிறதுக்கு வீடு வேணும்ல. இனிமே நம்ம நம்ம வேலைய ஊரு தாண்டி தானே செய்யணும். அந்த வயலுகிட்டியே நம்ம மரத்து மேல வீட்டை கட்டிக்கலாம். அப்பா, மரத்து மேல வீடா? ரொம்ப நல்லா இருக்கும்பா, நம்ம உடனே கிளம்பலாம். சரிம்மா, வா போலாம். சாவித்ரி, நீ அந்த பாறையை உடைக்கிறதுக்கு தேவையான பொருளுங்களை எடுத்துட்டு வா. நான் போய் வீடு கட்டுறதுக்கு தேவையான பொருளுங்களை கொண்டு வரேன். சரிங்க மாமா. இப்படி சித்தையா வீடு கட்டுறதுக்கு தேவையான பொருளுங்களை கொண்டு வந்தான். நீயும் வரியாமா? நான் கூட வரேம்மா. சரி வாமா போலாம். இப்படி சாவித்திரியும் தேவையான பொருளுங்களை எடுத்துக்கிட்டு அந்த இடத்துக்கு போனாங்க. ரங்கையாவும் கம்ப கொண்டு வந்தான். சாவித்திரி, நம்ம இப்போ வீடு கட்டலாமா?
சரிங்க மாமா அப்படின்னு சொல்லி புருஷன் பொண்டாட்டி குழந்தை மூணு பேரும் சேர்ந்து வீட கட்ட ஆரம்பிச்சாங்க. இப்படி சாயங்காலம் ஆகும்போது மரத்து மேல வீடு கட்டி முடிஞ்சது. இப்படி சித்தையா மரத்து மேல ஒரு அழகான வீட்டை கட்டுனா. சாவித்திரி, ஒரு வேலை முடிஞ்சது, இன்னும் அந்த மலையை உடைச்சு வயலாக்கணும், அது ஒண்டிதான் வேலை. ஆமா, அத நிதானமா செய்யலாம். இன்னைக்கு நீங்க ஓய்வெடுத்துக்குங்க. சரி சாவித்திரி. சரி, பசி எடுக்குது, சீக்கிரமா வந்து சமையல் செய் அப்படின்னு சொன்ன உடனே சாவித்திரி வந்து சமையல் செஞ்சு மூணு பேரும் சாப்பிட்டு படுத்து தூங்குனாங்க. மறுநாள் காலையில புருஷன் பொண்டாட்டி எந்திரிச்சு அந்த மலையை உடைக்கிறதுக்காக தேவையான பொருளுங்களை எடுத்துக்கிட்டு அந்த இடத்துக்கு போனாங்க. இப்படி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டுட்டு வேலைய ஆரம்பிச்சாங்க. மாமா, நம்ம நல்ல பயிரை போடணும், அப்பதான் நம்மளுக்கு சாப்பாடுக்கு கஷ்டம் இருக்காது. நீ சொன்னது கூட உண்மைதான் மாமா. நம்ம பேச்ச நிறுத்திட்டு வேலைய ஆரம்பிக்கலாம், அப்பதான் சீக்கிரமா வேலை நடக்கும். அவன் மலைய உடைக்கிறத பார்த்து ஊரு ஜனங்க எல்லாம் சிரிச்சாங்க. ஆனா நினைச்சத சாதிக்கணும் அப்படின்னு விக்ரமாதித்ய மாதிரி வேலைய ஆரம்பிச்சான். அந்த வழியா போய்கிட்டு இருக்கிற சுதாகர் சித்தையாவை பார்த்து சித்தையா கிட்ட வந்தான். ஐயோ சித்தையா, என்ன உன் பைத்தியக்காரத்தனமோ! இந்த மலையில எங்கேயாவது விவசாயம் செய்ய முடியுமா? இத்தனை பேரு உனக்கு சொன்னாலும் அவங்க பேச்செல்லாம் கேட்காம நீ விவசாயத்தை செய்ய போறியே. எனக்கு இந்த பூமாத்தாயி கண்டிப்பா உதவி செய்வா. நல்லா இருக்கிற வயல்லையே நம்மளால விவசாயம் செய்ய முடியல, இந்த மலையில உன்னால விவசாயம் செய்ய முடியுமா? நீங்க எல்லாருமே சொல்றத சொல்லிக்கிட்டு தான் இருப்பீங்க. நான் கண்டிப்பா விவசாயம் செய்வேன், செஞ்சு நான் சாதிச்சு காட்ட தான் போறேன். என்னவோ சித்தையா, எங்க பேச்ச கேட்காம செஞ்சுக்கிட்டு இருக்க. இத தவிர வேற ஏதாவது வேலை செய்யலாம்ல. உன்னை நம்பி உன்னோட குடும்பம் இருக்கு. அதுக்கப்புறம் உன்னோடைய விருப்பம். என்னால விவசாயிய மட்டும்தான் வேலை செய்ய முடியும். விவசாயியா வாழுவேன், செத்தா விவசாயியாவே சாகுவேன். சித்தைய மட்டும் சொன்ன மாதிரியே அவனோட வேலைய ஆரம்பிச்சு அந்த பூமியில விவசாய பூமியா மாத்திட்டான். சாவித்திரி, இந்த இடத்துல ரெண்டு விளைச்சல போடணும்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு பக்கம் காய்கறி, இன்னொரு பக்கம் வாழை மரம். ரெண்டுமே நம்மளுக்கு உதவியாகும். நல்ல யோசனை மாமா அப்படின்னு சாவித்திரி சொன்ன உடனே சித்தையா வேலைய ஆரம்பிச்சு பூமிய ஊழ ஆரம்பிச்சான். இப்படி கொஞ்ச நாள்லயே சித்தையா பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைச்சது. ஒரு பக்கம் காய்கறி தோட்டம், இன்னொரு பக்கம் வாழைத்தோப்பு. இப்படி இருக்கும்போது அங்க சுதாகர் வந்தாரு. சித்தையா, நீ ஒரு நல்ல புத்திசாலி விவசாயி. உன்னாலதான் இந்த நாடே இருக்கு. என்னோட வேலைய நான் செஞ்சேன், அது எனக்கு ஒரு நல்ல பலன் கிடைச்சது, அவ்வளோதான். யாரு உன்னை பார்த்து என்ன சொன்னாலும் நீ உன்னோட வாழ்க்கைய ஜெயிச்சு காட்டியிருக்க. இப்படி சித்தையாவை புகழ்ந்துட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இப்படி காய்கறினால வந்த லாபத்துல சித்தையா ஜமீன்தாரர் ஐயாவோட வயலையே வாங்கிக்கிட்டான். அதுக்கப்புறம் பொண்ணு சாந்தினிய ரொம்ப நல்லா படிக்க வச்சான்.
சுதாகர் நைட்டு வேலையை முடிச்சிட்டு வரும்போது நைட்டு ஒன்பது மணி ஆயிருந்துச்சு. வீடு இருட்டாவே இருந்துச்சு. வைதேகி, வீடெல்லாம் இருட்டா இருக்கு, எதுக்காக இன்னும் லைட்டு போடல அப்படின்னு ஆபீஸ்ல இருந்து வந்த உடனே லைட்டு போட்டா. வைதேகி ஒரு பக்கம் கவலையோட ஒரு மூலையில உக்காந்துருந்தா. வைதேகிய பார்த்த உடனே சுதாகர் அவளோட கிட்ட போனா. என்னாச்சு வைதேகி, இந்த மாதிரி இருட்டுல எதுக்காக உக்காந்துருக்க? என்னவோங்க, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, அதனாலதான் இப்படியே உக்காந்துக்கிட்டேன். சரி பரவாயில்ல, நான் ஃபுட்டு ஆர்டர் பண்ணிடுறேன், பத்து நிமிஷத்துல வந்துரும். சரி, இத்தனைக்கும் நம்ம பொண்ணு மைதிலி எங்க இன்னும் காணோம்? என் குரலை கேட்ட உடனே டேடின்னு ஓடி வருவாளே அப்படின்னு சொன்ன உடனே வைதேகி ரொம்ப கவலையோட இப்படி சொன்னா. உங்களோட தங்க பொண்ணுக்கு நம்ம கூட இருக்க இஷ்டம் இல்லையா? கிராமத்துல அவளோட தாத்தா பாட்டி கூட தான் இருக்கணுமா. காலையில இருந்து சாப்பிடல, எதுவுமே செய்யலையாமா. அவங்க கிட்ட கூட்டிட்டு போய் விடுற வரைக்கும் அழுந்துகிட்டே இருந்தா. அதனாலதான் நாலு அடி குடுத்துட்டு வந்தேன். மைதிலி எதுக்காக அடிச்ச? அவ சின்ன குழந்தை, அவ வயசு எவ்வளவு? ரெண்டு வயசு. அடிக்கிற குழந்தையாவோ குழந்தைய அடிக்க கூடாது. நான் என்னங்க வேணும் வேணும்னு அவளை அடிச்சேன்? அவ சொல்றா, நான் உங்க கூடயே இருக்க மாட்டேன், நான் கிராமத்துல ஆயா தாத்தா கூடயே இருந்துடுறேன், என்னை கூட்டிட்டு போவாதீங்க, இங்கே விட்டுருங்க, நான் இங்கே படிக்கிறேன்னு சொல்றா. சரி வைதேகி, நான் ஆர்டர் போடுறேன், நீ போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வா அப்படின்னு பெட்ரூமுக்கு வந்தான். பெட்ரூமுக்கு வந்த உடனே நைட்டு ஒன்பது மணி ஆயிருச்சு. வைதேகியும் வந்தா. அவன் லுங்கியும் பனியனும் கட்டிக்கிட்டு, வைதேகி நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வந்துடுறேன், டிஃபன் வந்தா எடுத்து வை. ஆ, நீயும் ஃப்ரெஷ்அப் ஆயிடு, இன்னும் ரெண்டே நிமிஷத்துல ஃபுட்டு வந்துரும், வாங்கிக்கோ. இப்படி வைதேகியும் எதுவுமே பேசாம பாத்ரூமுக்கு போனா. சுதாகர் ஊர்ல இருக்கிற அவனோட அப்பா ராமச்சந்திரா அம்மா அன்னபூர்ணிக்கு ஃபோன் பண்ணா. ஃபோன் ரிங்காச்சு. தாத்தா ராமச்சந்திரம் வெளியில மெத்தைய போட்டுக்கிட்டு பேத்தி கூட உக்காந்துக்கிட்டு இருந்தாரு. பக்கத்திலே ஒரு மெத்த காலியாதான் இருந்தது. ராமச்சந்திரம் பேத்திக்கு ஒரு நல்ல கதையை சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அதுக்குள்ள அன்னபூர்ணம்மா போனை எடுத்துக்கிட்டு வெளியே வந்தாங்க. ஏங்க, நம்ம பையன் தான் பேசுறான், இந்தாங்க வாங்கி பேசுங்க. அப்பா சுதாகர், நல்லா இருக்கியாப்பா? இப்பதான் வந்தியா? மருமக நல்லா இருக்காளா? ஆப்பா, நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாப்பா? நான் சாப்பிட்டு வெளியே உக்காந்துருக்கேன்ப்பா. அப்பா, மைதிலி என்ன பண்றா? மைதிலியா? இதோ என் பக்கத்துல தான் உக்காந்துருக்கா, குடுக்கட்டுமாப்பா? அப்பா, ஒரு தடவை மைதிலிக்கு ஃபோன் கொடுங்கப்பா. மைதிலி, உங்க அப்பா உங்ககிட்ட பேசணுமா? பேசுறா செல்லம். மைதிலி பயந்துகிட்டே, தாத்தா நான் பேச மாட்டேன். ஐயோ தப்புடா, அப்பா கிட்ட பேசணும், அப்படியெல்லாம் பேச மாட்டேன்னு சொல்லக்கூடாது. என் செல்லம் இல்லையா, இந்தாம்மா பேசுமா அப்படின்னு தாத்தா ஃபோன் கொடுத்தாரு. Hello daddy.
செல்லம், எப்படிமா இருக்க, சாப்பிட்டியாடா அப்படின்னு கேட்ட உடனே மைதிலிக்கு இருக்கிற பயம் எல்லாம் போயிடுச்சு. அப்பா, தாத்தா நானும் வெளியில மெத்தையில உக்காந்துருக்கோம். தாத்தா எனக்கு நிறைய கதைங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்கப்பா. உங்க தாத்தா கிட்ட நிறைய கதை இருக்குமா, ரெண்டு நாள்ல எல்லா கதையும் கேட்டு முடிச்சுக்கோ. ரெண்டு நாளுக்கு அப்புறம்? ரெண்டு நாளுக்கு அப்புறம் நானும் அம்மாவும் அங்க வந்து உன்னை கூட்டிட்டு வந்துருவோம். ஸ்கூல் தொடங்குது இல்லம்மா, ஸ்கூலுக்கு போகணும் இல்லம்மா. டேடி, நான் பட்டணத்துக்கு வரமாட்டேன். பாட்டி தாத்தா கூட இங்கே கிராமத்துல படிக்கிறேன் டேடி, ப்ளீஸ் டேடி. சரிம்மா, அப்புறம் உன்னோட இஷ்டம், இந்த டேடி வேண்டான்னு சொல்லிருக்கேனா அப்படின்னு சொன்ன உடனே மைதிலி ரொம்ப சந்தோஷப்பட்டா. டேடி, நீங்க சண்டே வந்து மண்டே என்ன ஸ்கூல்ல சேர்த்துருங்க, ஓகேவா? சரிம்மா அப்படின்னு சொல்லி போனை கட் பண்ணா. கொஞ்ச நேரத்திலேயே வைதேகி ஆர்டர் பண்ணிருந்த ஃபுட்டு வந்துருச்சு. அதை எடுத்துக்கிட்டு வந்து, எனக்கு சீக்கிரம் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த சாப்பாடு எடுத்துட்டு போய் டைனிங் டேபிள் மேல வச்சா. சுதாகர் வைதேகி டைனிங் டேபிள்ல உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில வைதேகி காய்கறி வாங்கலான்னு மார்க்கெட்டுக்கு போயிருந்தா. அங்க மைதிலியோட டீச்சரான அருணா டீச்சரை பார்த்தா. வைதேகி அவங்களே, வீட்டுக்கு போறீங்களா? ஒரு தடவை ஸ்கூலுக்கு வரீங்களா? உங்க பொண்ணு எழுதியிருக்கிற எக்ஸாம் பேப்பரை ஒரு தடவை வந்து பாருங்க. அத பாத்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அவ்வளவு நல்லா எழுதியிருக்கால மேடம், ஒரு தடவை நீங்க வந்து பாருங்க, உங்களுக்கே எல்லாம் புரியும். சரிங்க மேடம், இப்பவே வரேன் அப்படின்னு ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு கிளம்புனாங்க. அருணா டீச்சர் பொண்ணு எழுதுன பேப்பரை கொடுத்தாங்க. அவளும் படிக்க ஆரம்பிச்சா. மைதிலி அதுல இப்படி எழுதியிருந்தா. யாரு என்ன ஆகணும்னு டீச்சர் கேட்ட பதிலுக்கு எழுதுன எழுத்தது. எல்லாருக்கும் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு இருக்கும். ஆனா எனக்கு ஸ்மார்ட் போன் ஆகணும்னு இருக்கு. ஏன்னா அந்த ஸ்மார்ட் போன் தானே எப்பவும் எங்க அப்பா அம்மா கையிலேயே இருக்கும். எங்க அப்பா அம்மா எப்பவுமே மொபைல் போனை ரொம்ப கேர் எடுத்து பாத்துக்குவாங்க. எங்க அப்பாவுக்கு என் கூட விளையாண்டா ரிலாக்ஸ் ஆகாது. அந்த ஸ்மார்ட் போனை பார்த்தா மட்டும்தான் அவங்களுக்கு மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். எங்க அப்பாவுக்கு ஸ்மார்ட் போன் பார்க்க டைம் இருக்கு, ஆனா என்கிட்ட பேச டைம் இல்ல. என்கிட்ட பேசுறது என்ன, என்னை பத்தி யோசிக்க கூட அவங்களுக்கு டைம் இல்ல அப்படின்னு படிச்ச உடனே வைதேகி தலைய தூக்கி அழுக ஆரம்பிச்சா. இன்னும் இருக்கு, இன்னும் கொஞ்சம் படிங்க, உங்க பொண்ணோட மனசு உங்களுக்கே புரியும். அப்பா அம்மா முக்கியமான வேலையில இருக்கும்போது ஸ்மார்ட் போன் ரிங்கானா அப்பா அம்மா எந்திரிச்சு ஓடி வந்து போனை எடுப்பாங்க. அதுவே நான் அவங்க கிட்ட பேசணும்னு போனா அவங்க என்ன தூரம் தள்ளி வைப்பாங்க. நான் அழுந்துகிட்டே இருந்தா கூட அவங்க என்ன பார்க்க மாட்டாங்க, ஸ்மார்ட் போனை தான் பார்ப்பாங்க. என்னை விட ஸ்மார்ட் போன்ல விளையாட தான் எங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதே நம்ம விளையாடலாமான்னு கேட்டா என் கூட விளையாட வரவே மாட்டாங்க.
எப்பவாவது என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஃபோன் வந்தா என்னை தள்ளி போட்டுட்டு போய் ஃபோனை எடுத்து பேசுவாங்க. அதே அவங்க ஃபோன் பேசும்போது நான் ஏதாவது பேசினா எனக்கு பதிலே கொடுக்க மாட்டாங்க. அந்த ஃபோனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ரொம்ப இஷ்டப்பட்டு அந்த ஃபோனை பார்ப்பாங்க. அதை ஏன் என் மேல காட்ட மாட்டேங்கிறாங்கன்னு தான் தெரியல. ஆனா அவங்க மொபைலை மட்டும் இன்னொருத்தர்கிட்ட பாத்துக்குங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ அந்த லெட்டரை பார்த்துட்டு வைதேகி ரொம்ப துக்கப்பட்டு அழுந்துகிட்டு இருந்தா. என்ன வைதேகி, அஞ்சலியோட கஷ்டம் உங்களுக்கு புரிஞ்சதா? கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கீங்க? அப்படியே அழுந்துகிட்டு டீச்சரான அருணாவை பார்த்தா. இன்னும் அந்த கடுதாசில இருக்கு, நீங்க நிறைய படிக்கணும். நான் எங்க அப்பா அம்மா கூட ஒரு நாள் பேசலனாலும் அவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. அதே அந்த ஃபோன் அவங்களுக்கு வேலை செய்யலைன்னா அவங்க ஒரு மணி நேரம் கூட சும்மாவே இருக்க மாட்டாங்க. நைட்டு தூங்கும் போதும் அந்த ஃபோனை பக்கத்துலயே வச்சுக்குவாங்க. காலையில எந்திரிச்ச உடனே முதல்ல அந்த ஃபோனை தான் எடுத்து பார்ப்பாங்க. அதனால தான் நான் அவங்க கையில இருக்கிற ஸ்மார்ட் ஃபோன் ஆகணும்னு ரொம்பவே ஆசைப்படுறேன் டீச்சர். அப்படி அந்த பொண்ணு கடுதாசியில சொல்லியிருக்கிறத பார்த்து வைதேகி ரொம்ப அழுந்தா. இப்படி வைதேகி மறுபடியும் படிக்க ஆரம்பிச்சா. எனக்கு என்னோட தாத்தா பாட்டி கூட தான் இருக்கணும்னு ஆசையா இருக்கு. நான் அங்கதான் அவங்க கூட தான் படிக்கணும். எங்க தாத்தா எனக்கு டெய்லி நிறைய கதை சொல்லுவாங்க. எங்க ஆயா எனக்கு பிடிச்ச சமையல் எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க. என் தாத்தா எப்பவுமே நிலாவை காட்டி நிறைய கதைங்களை சொல்லுவாங்க. என் தாத்தாவும் ஆயாவும் என் கூட தான் விளையாடுவாங்க. ப்ளீஸ் மேடம், இந்த லெட்டர் எங்க அப்பா அம்மா கிட்ட காட்டி என்னை கொண்டு போய் கிராமத்திலேயே படிக்க வைக்க போட சொல்றீங்களா? இப்படி மைதிலி எதுக்காக தாத்தா பாட்டி கூட இருக்கணும்னு ஆசைப்படுறான்னு வைதேகி புரிஞ்சுக்கிட்டா. உடனே அந்த லெட்டரை போட்டோ எடுத்து சுதாகருக்கு போட்டா. சுதாகர் அதை பார்த்து படிச்சுட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தான். சுதாகர் உடனே போனை எடுத்து வைதேகிக்கு போன் பண்ணா. வைதேகி, இத யார் உனக்கு கொடுத்தது? யாரும் கொடுக்கலங்க, உங்க பொண்ணு ஸ்கூல்ல எழுதியிருக்கிற லெட்டர் அது. நம்ம பொருளுங்களை யூஸ் பண்ண மட்டும்தான் வச்சுக்கணும், மத்தபடி மனுஷங்க மேல அன்பை தான் காட்டணும். நம்ம பொண்ணு நம்மளுக்கு புத்தி கத்து கொடுத்துருக்காங்க. வைதேகி, நான் வீட்டுக்கு வரேன், நீ சீக்கிரமா ரெடி ஆயிரு. நம்ம ரெண்டு பேரும் மைதிலிய பார்க்க போலாம். எனக்கும் ஆசையா இருக்கு. ஆமாங்க, எனக்கும் குழந்தைய பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு வைதேகி அங்கிருந்து கிளம்பிட்டா. இப்படி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் கிராமத்துக்கு போனாங்க. பொண்ணை பார்த்த உடனே தூக்கி கட்டி புடிச்சுக்கிட்டாங்க. மைதிலி, இதுக்கப்புறம் நான் உங்க அப்பா. எப்ப எங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உன் கூட தான் இருப்போம். வாமா, நம்ம வீட்டுக்கு போலாம். இதுக்கப்புறம் உன் கூட தாமா அப்பா இருப்பேன். இனிமே இந்த டேடிக்கு உனக்கு அப்புறம்தாம்மா எல்லாமே அப்படின்னு சொன்ன உடனே வைதேகி சந்தோஷப்பட்டா. அதுக்கப்புறம் வைதேகி, மைதிலி, சுதாகர் மூணு பேரும் அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. அன்னையிலிருந்து மைதிலிய ரொம்ப பாசமா பாத்துக்கிட்டு அப்பா அம்மா ரெண்டு பேரும் கூடயே இருந்தாங்க. பொண்ணு கூட ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கை நடத்துனாங்க.